இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
காயா அலை கால்வா போல சாப்பிட்டு போயா.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே.
அப்புறம் என்னப்பா, அந்த பொண்ணே அல்வா சாப்பிட வர சொல்லுது. அப்புறம் என்ன, நீங்களே போய் சாப்பிட்டு வந்துருங்க.
பாசக்கார பயிலுக விட்டுட்டு சாப்பிடவே முடியலடா. நீ சாப்பிட கூப்பிட்டது தப்பா போச்சு.
லவ் பண்ணல, லவ் பண்ணல, லவ் பண்ணல.
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான்.
அந்த சாமி தெரியும்ல, சாமி தெரியும்.
தெரியாது.
யோ பெருசு, நீ லவ் பண்ண விஷயம் சாமிக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நீ ஒரு மெண்டல்னு மட்டும் நல்லாவே தெரியும்.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
அவளை மீண்டும் சந்தித்தேன் பல வருடங்களுக்கு பின்னால்.
அதுக்கு ஏன்டா ஆமை மாதிரி மூஞ்ச வச்சிருக்க? உன் பொண்டாட்டியே உன் ஃப்ரெண்டு வச்சிருந்தது தான் ஊருக்கே தெரியுமே.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
அக்காவும் தங்கச்சியும் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து பிரிஞ்சு போன பிறகு ரொம்ப ஜாலியாக இருக்காளுக்கும் போலயே. ஒரு சைடு என்னன்னா அக்கா காரி தனியாக reels பண்ணிட்டு சுத்துறா, இன்னொரு சைடு இவா தனியாக reels பண்ணிட்டு சுத்துறா.
வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் போது மாமனுக்கு அஞ்சாறு கஞ்சி கிஞ்சி ஊத்துன்றதெல்லாம் வேற யாருக்கிட்டயாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டா.
என்னத்துக்கு போற பரியாணி
சத்து வச்ச கதவா நீ,
ரைட் ஆள.
சத்து வச்ச பணமா நீ, ஒன்னு என்ன போறேன் கொடுடா நீ.
பொம்பளைக்கு அடக்கம் அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
இல்லை எனக்கு புரியல, இந்த வயசில் reels பண்ணி ஃபேமஸ் ஆகி இந்த ஆண்டி என்ன பண்ண போகுது? உங்கள் வீடியோலாம் ஒரு 4 கிழவனுங்க வேணா வந்து பார்ப்பானுங்க, தவிர மற்ற எவனும் பார்க்க மாட்டானுங்க.
அழகாதான் இருக்கு.
இது பெருசா வந்தா 20 ரேப்பு, 10 கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா, பெரிய தீவிர.
ஆனால் பின்னாடி இருந்த தாத்தா நைட்ஸ் போல அப்படி நழுவிட்டாரு.
இந்த இளவுக்கு தான் மனுஷ பதர்களோட பேச்ச நிப்பாட்டி 500 வருஷம் ஆச்சு. என்ன ஏமல வம்பு கிழக்கிய? இல்ல பறவை பண்ணி இதுகளோட தான் நான் பேசுறது.
சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ஓஹோ, இதுக்கு பிறகு தான் தண்ணி அடிக்கிறதா? ஆனால் ஒன்று பாருங்களேன், அடித்த தண்ணியில் எலி குஞ்சு அப்படியே எனக்கு, ஆனால் யானை குஞ்சு தண்ணிக்குள்ள தொப்பார்னு விழுந்துட்டு.
ஸ்ட்ராங்கு பேச மட்டும் கொஞ்சம்.
எந்த பயனும் இல்லை.
நொட்டுனாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
சபா அக்காவோட மூஞ்ச பார்க்கும்போது நிப்பான் பெயிண்ட் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் போலயே. பேசாமல் அக்கா வச்சு நிப்பான் பெயிண்ட் கடையே ஓப்பன் பண்ணலாம்.
அது சரி, நான் தான் கூட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க.
ஃபாலோ பண்ணுங்க, இல்லை காலைல போட்டுருங்க கல்ல.
சாவு சாவும்ல.
என்கிட்ட ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா காலைல போட்டுட்டா போட்டுற காலைல.
யாருங்க இவன்? எல்லாரும் புதுசு புதுசாக வீடியோ எடிட் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. இவன் என்ன காலைல கல்ல போட்டுருன்னு சொல்லி மிரட்டி ஃபாலோ பண்ண சொல்கிறான். நாங்கள் என்ன உன் லவ்வரா, நீ மாட்டினா பயந்து ஃபாலோ பண்ண.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நாங்க கடவுளே தளபதிங்கிறோம், அங்க ஒருத்தங்க அஜித்துங்கிறாங்க. அஜித்தே தளபதி, தளபதி அஜித். நாங்க அஜித்துன்னு கத்துறாங்க, நாங்க தளபதி தளபதி கத்திட்டே இருக்கோம்.
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கற்பிச்சாடா? நான் கேட்கலாம் கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
இவ்வளவு நேரம் அவன் சொல்லிட்டு இருந்தது இவனை தான் நினைக்கேன். கடவுளே அஜித்தே, அஜித்தே கடவுளே, ஒரே ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்குது.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயில்.
Let's try and recollect it. Muthu Muthu Muthuma shampoo வைர முத்துமா. காமம் தலையின் உச்சமா, காமக்கலையின் உச்சமா, காமம் தலையின் உச்சமா, காமக்கலையின் உச்சமா. ஆயிரம் பாம்பு கொத்துமா ஒற்றை ஷாம்பூவால், அந்த ஒற்றை ஷாம்பூவால்.
ஸ்ட்ராங், அதனால் வளரும் நீளமா கிளினிக் பிளஸ்.
சும்மாவே வைரமுத்தா எல்லாரும் காமமுத்து காமமுத்துன்னு சொல்லிட்டு திரிவானுங்க. இப்போ அந்த ஷாம்பு மேட்ரு வேற வசமாக சிக்கிட்டு இப்போ காமமுத்து ஷாம்பு முத்தா மாறிட்டாரு.
உங்களை இல்ல, இவனை கூட்டேன்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஆமா, பெருசா ரேப் பண்ணிட்ட மாதிரி சாரி சொல்றியே, போயா.
இதை பார்க்கும்போது பவர் ஸ்டார் மாதிரி இருக்கு. நான் வேணா ஏஐல போட்டு ஃபேஸை மாற்றி வச்சு காமிக்கேன், நீங்கள் வேணா பாருங்க.
A few moments later.
புதுமையா
ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது என்ன
என்ன என்ன எழவி அது?
அவனுங்க எல்லாரும் இதை குடிச்சு உயிர் பொழைக்கிறதுக்கு பதிலாக மயக்கம் போட்டு கீழே விழுந்து அப்படியே செத்தே போயிருக்கலாம். டேய் என்ன கருமடா இது? இந்த டேரக்டருக்கு மண்டையில் மூளைன்னு ஒன்று இருக்கா, இல்லாட்டா களிமண் தான் இருக்கா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட இருக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
நீங்க வாழ்க்கைய என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
என் எய்ம் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு
போலீஸ். கடவுள் வந்து உங்களுக்கு 2 வாரம் தராரு. ஒன்னு போலீஸ் வரல, ஒன்னு பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட். நீங்க எது சூஸ் பண்ணுவீங்க?
பொண்ணு தான் ப்ரோ.
பொண்ணு தான்.
அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, போஸ்ட் கம்பத்தில் பொண்ணுன்னு எழுதி வச்சிருந்தாலே போய் தடவிட்டு இருப்பான். அவங்ககிட்ட போய் இந்த இப்படிலாம் கேள்வி கேட்டால் அவன் பொண்ணுன்னு தானே சொல்லுவான்.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
வாங்கிக்கடா புள்ள, பழக்கத்தை மிஞ்சின பணமும் இல்ல, பணத்தை பார்த்து பழகுற பழக்கமும் இல்ல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
எப்பவும் ஒரே மாதிரி தப்பா பேசியிருந்தா I am very sorry.
போடா வந்துட்டான் ஹர்திக்.
யாருங்க அவன் கொரோனா டைமில் கோல்டு பிடிச்ச கொர்லா மாதிரி இருக்கான். இந்த மாதிரியான தத்துவத்தெல்லாம் எங்களுக்கு நீ சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த ஆட்டோ இருக்கு தெரியுமா, அந்த ஆட்டோவில் அப்படியே எழுதி ஒட்டிக்கோ.
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை நடிக்கிறேன்.
ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் தான் சோகமா ஃபீல்.
ஆமா, அன்னைக்கு தான் ஃபீல் பண்ண, அப்புறமா நல்லா இருந்துச்சு.
What do you mean? What do you mean?
Feel பண்ண அப்புறமா நல்லா இருந்துச்சு.
சிரிச்சா மாதிரி
ஆமா, புருஷங்காரன் உயிரோட இருக்கும்போது குடிக்க காசு கேட்பான் டெய்லி. இப்போ அவன் செத்து போயிட்டான், டெய்லி காசு கொடுக்கான்னா அந்த காசுல இதுவே குடிச்சிட்டு போயிடும்.
எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்குற? நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ எவ்வளவு?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.